நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 17, 2025 ரிஷபராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். ரிஷபராசிக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம் நிறைந்த ஒரு நாள். குறிப்பாக ரோஹிணி நட்சத்திரக்காரங்களும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சரிங்களா? அவசரம் வேண்டாம். எதுலேயுமே உங்களுக்கு இன்னைக்கு ஒரு விதமான குழப்பமான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். கலக்கம் வேண்டாம். சரிங்களா? சந்திராஷ்டமம் முடிந்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய மனசு தெளிவடையும். ஆரோக்கிய ரீதியான துன்பங்கள் இருந்தாலும் கூட அது சரியாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இன்னைக்கு ரிஷபராசிக்காரங்க உங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, எச்சரிக்கையோடு இருங்க. சில பேருக்கு நோய்களினுடைய தாக்கம் அதிகமாகும். சரிங்களா? நீண்ட கால நோய்கள் உங்களுக்கு ஆல்ரெடி இருந்துச்சு அப்படின்னா அதோடைய சிம்டம்ஸ், அறிகுறிகள் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால முன்கூட்டியே உங்கள் உடல்நிலையை நீங்கள் பாதுகாக்கிற மாதிரி கரெக்டாக இருந்துக்கோங்க. சரியான உணவுகளை சாப்பிடுங்க. குறிப்பாக சில பேருக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படும். சரிங்களா? நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் கூட, உங்களுக்கு விருப்பமே இல்லைனாலும் கூட அந்த சூழ்நிலை கைதியாக நீங்கள் மாறி சில விஷயங்கள் நீங்கள் போகணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் வருது. சரிங்களா? தொலைதூர தேசங்கள் பயணம் செய்யக்கூடியவங்க, வெளியூர் பயணங்கள் செய்யக்கூடியவங்கெல்லாம் உங்களை விருப்பப்படாமல் சில பயண அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படுது. சரிங்களா? ஆனாலும் அது உங்களுக்கு முடிவில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். சரிங்களா? இப்போ ஏற்படக்கூடிய சில மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கோங்க. அது உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காத சில விஷயங்களாக இருந்தாலும் கூட அதன் மூலமாக பின்னாடி நல்ல அமைப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. வண்டி வாகனங்கள் வேகமாக இயக்க வேண்டாம், நிதானத்தோடு இயக்குங்க. சரிங்களா? குடும்பத்துக்குள்ளே உங்கள் மனசுக்கு சங்கடப்பட மாதிரியான சில சம்பவங்கள் நடந்தாலும் நிதானமாக இருங்க, கவனத்தோடு செயல்படுங்க. மற்றபடி மிக மோசமான கெட்ட பலன்கள் எதுவும் இன்றைக்கி நடக்க போகிறதில்ல. கவனமாக மட்டும் இருக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி.